Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகமலரப் போகிறாய். இந்த சாயிக்கு நன்றி கூறப் போகிறாய். என் செல்வமே, உன் வளர்ச்சியை தீர்மானிப்பது உன்னுடைய தன்னம்பிக்கைதான். உன்னை சுற்றியுள்ள உலகம் உன்னை ஏளனப்படுத்தலாம், அலட்சியம் செய்யலாம், ஏன் உன்னுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை கூட போடலாம். உன் திறமைகளை குறைத்தும் மதிப்பிடலாம். மற்றவர்கள் உனக்கு உதவிக்கரம் நீட்ட தயங்கவும் செய்யலாம். உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாராட்டு அங்கீகாரத்தை கொடுக்க மறுக்கலாம். ஆனால் உன்னுடைய தன்னம்பிக்கையோ ஆசையோ கனவோ மன உறுதியோ சுயமரியாதையோ யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் எதனை வேண்டுமானாலும் அடைய நீ ஆசைப்படலாம் பொதுவாகவே. ஆனால் அந்த ஆசை நியாயமானதாக இருக்க வேண்டும். எப்படின்னா, எதுவும் அறியாத அப்பாவியாகவும் நீ இருக்கக்கூடாது. மற்றவர்கள் உன்னை அடப்பாவி என்று சொல்கின்ற மாதிரி ஒருபோதும் உன் நீயும் இருந்து விடக்கூடாது. உனக்கு நீயே அப்பாடா என்ற பெருமிதத்தோடு கூறும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போய்விட வேண்டும். அல்வதுதான். விழுவது புதிதா உனக்கு இல்லை, எழுவது புதிதா உனக்கு இல்லை. ஏன்னா என் பிள்ளை விழுந்தாலும் எழும், எழுந்தாலும் அனைத்தையும் செய்யும். கீழே விழுந்தாலும் ஒதுக்கும் உதிக்கும் கதிரவனைப் போல மீண்டும் எழுந்து விடு. உன் மனம் தெளிவாகும் வரை யாராலும் ஒருபோதும் நீ வீழ்த்தப்பட முடியாது. தங்கமே, மற்றவர்களை கீழே தள்ளிவிடுவதனால் உன் வலிமை அடைவதில்லை. கீழே விழுந்தவர்கள் தூக்கிவிடும் தருணத்தில்தான் உன் வலிமையை பெறுகிறாய். எதை வீசினாலும் மட்கி அழிக்கும் மண்தான் விதையை மட்டும் மரமாக மாற்றுகிறது. இதுதானே தங்கமே இயற்கை. நீ கவலையை மட்டும் சேமித்து வச்சுக்கிட்டு அதை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் எதையும் உன் வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. கவலைகளை மறந்துவிடு. வாழ்க்கையை மிகச்சிறப்பாக வாழ்ந்திடு. வாழ்ந்திட முயற்சி செய். உன்னிடம் இருந்து உதிக்கும் வார்த்தைகளும் எண்ணங்களும் அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு உரமாக இருக்க வேண்டுமே தவிர வேறு மாதிரியாக இருக்கக்கூடாது. ஆக மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இரு. போராடுவதால் மட்டும்தான் விதையானது மண்ணிலிருந்து வெளிவந்து விருட்சமாக கம்பீரமாக நிற்கும். துன்பங்களை கடந்து தடைகளை உடைத்து கம்பீரமான மனிதனாக மிளிர முடியும். தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் தடைக்கற்கள் வந்தாலும் அதையும் கடந்து சென்று நின்றுவிட்டால் கூட பல்வேறு உயிரினங்கள் பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகள் நிறைந்த தடாகம் போன்று ஆகிவிடுவாய். வீசுகின்ற நறுமணத்தை பொறுத்துதான் மலர்களுக்கு மதிப்பிருக்கிறது, உண்மைதானே? அதுபோல்தான் மனிதர்களிடையே நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளை பொறுத்துத்தான் உனது வாழ்க்கையும் இருக்கிறது. ஒருவேளை எதிர்வரும் ஒவ்வொரு தடைகளையும் தகர்த்தெறிந்து சென்று கொண்டிருந்தால் சமுத்திரத்தினை அடையும் நதியினை போன்று நீயும் உன்னுடைய இலக்கணை எளிதில் பெற்றுவிடலாம், அடைந்து விடலாம். ஆக சவால்கள் நிறைந்த செயலினால் தான் சாதனையும் ஒளிந்திருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கோ. சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய துணிவும் திறமையும் உன்னிடம் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ வாழும் இந்த வாழ்க்கை ஒரு சீட்டாட்டம் போன்றது. குலுக்கி போடும்போது எந்த சீட்டு வருகிறது என்பது உனது விதியாக இருக்கலாம். ஆனால் வந்த சீட்டில் எப்படி ஆடுவது என்பது உன்னுடைய மதியை பொறுத்து தான் உள்ளது. எனவே நல்லதை சிந்திச்சு விடு, நல்லவர்களை சந்திச்சு விடு. உனக்கு இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரும் அளவுக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. காத்தடிக்கிறதுனால்தான் காகிதம் மேலே பறக்குது. ஆனால் பறவையோ தன்னோட முயற்சியில்தான் பறக்கிறது. நேற்று ஜெயித்தவர் இன்றும் கூட ஜெயிக்கலாம். ஆனால் நேற்று தோற்றவர் தினமும் தோற்பதில்லை. தெரிந்து கொண்டாயா கண்மணியே? நம்பிக்கை என்பது கண்ணாடி ஜாடி போன்றது. உடைந்து போனாலும் ஒட்டி வைக்கலாம், ஆனால் முன்பு போல் இருக்காதே. வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வதுதான் உனது திறமை, உனது பொறுப்பு. உன் வாழ்க்கை என்ற பயணத்தில் உன்னை காயப்படுத்தவும் விமர்சனம் செய்யவும் ஒரு கூட்டம் வரத்தான் செய்யும், இருந்து கொண்டுதான் இருக்கும். முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களுக்கு காது கொடுத்து கேட்டால் முன்னோக்கி நீ செல்லவே முடியாது. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுக்கோ, இல்லை காது கேட்காது போல் இருந்துக்கோ, இல்லை பஞ்சை வச்சு அடைச்சிக்கோ. நான்கு பேர் நான்கு விதமாக மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவார்கள். ஆனால் நீ இது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தால் உனது பொழுது பொழுதெல்லாம் அங்கேயே கலைந்துவிடும். இதற்காக நீ பிறந்திருக்கிறாய்? யாரும் எப்படியும் பேசிவிட்டு போகட்டும், அவர்கள் விதவிதமாக பேசிவிட்டு போகட்டும், நீ நல்ல விதமாக வாழ்ந்துவிடு, வாழ்ந்து காட்டு. எல்லோருடைய திறமையும் வேறு வேறானது. அவரவர்களின் எண்ணங்களுக்கேற்ப மாறக்கூடியது. முயற்சி செய்யாதவரை முழுமையான திறமை யாருக்குமே தெரிவதில்லை. வினாடிக்கு வினாடி பயம் கொண்டு தயக்கத்தோடு பயணம் செய்யாமல் இருப்பது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்ற நிலை. எனவே பயத்தை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் நபருக்குத்தான் வெற்றி சாத்தியம். நாளை என்பது அடுத்த சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகுவது. எதிர்காலம் என்பது இந்த நொடியிலிருந்து ஆரம்பமாகுவது. உன் முயற்சியை இப்போதே ஆரம்பமாக்கிவிடு.
சுமைகளோடு தான் இங்கு எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் சுமையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் இங்கு தயாராக இல்லை. இறக்கி வைப்பதற்கு எவரும் வருவதும் இல்லை. தங்கமே, கடைசி பயணத்தில் உன்னை சுமக்கும் நாள் வரை இது தொடர்ந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை உற்சாகமாக இல்லாமல் கடினமாக இருக்கும். பதட்டத்தோடும் குழப்பத்தோடும் வாழ்க்கையின் பெரும்பான்மை இதனால் கழிந்துவிடக்கூடும். அதனை விட்டுட்டு சிறு குழந்தையின் மனநிலையில் இருந்தாலே போதும், வாழ்க்கை ரசனை நிறைந்ததாகிவிடும். அதற்காக சிரித்த முகத்தோடு இதயத்தின் கதவுகளை திறந்து வச்சுக்கோ. தேடிச் செல்லும் வழிகளில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சிறு குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு அந்த குச்சியின் பாரம் கூட வலிதான். இருந்தாலும் அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு பாசத்தோடு கூடு கட்டுகிறது. ஆக வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் கவலைகள் வலிகள் இருந்தாலும் உனது முகத்தில் புன்னகை எனும் முகமூடியை அணிந்து கொண்டே வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம். தங்கமே, நான் சொல்வது புரிகிறது தானே? வானலில் உருக்கப்படும் தங்கம்தான் ஜொலிக்கும், அழகிய நகைகளாக உருமாறும். ரம்பத்தால் அறுபடும் மரம்தான் அழகான ஜன்னலாகும். இடிக்கப்படும் நெல்தான் உமியினை நீக்கி உணவு தரும் அரிசியாகிறது. ஏன் ஏற்றப்படும் விளக்குதான் இருளினை நீக்கி பிரகாசமான ஒளியை தருகிறது. செதுக்கப்படும் பளிங்குதான் செம்மை பெற்று வழிபடும் சிலையாக இருக்கிறது. கால்களால் மிதிக்கப்படும் மண்தான் மிருதுவான பானை. பூமியில் புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு வெளிவந்து நிழல் தரும் மரமாக நிற்கிறது. அதுபோல்தான் சில நேரம் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் முயற்சி செய்யும் மனிதர்தான் துணிவு பெற்று வீரனாகிறான். அதிலும் தொடர்ந்து முயற்சி செய்யும் வீரன் தான் பற்பல சாதனைகள் படைத்து புகழ்பெறும் சரித்திரவான். நீயும் அப்படித்தானே என் பிள்ளை? நீ தொடர்ந்து முயற்சி செய். முடியாது என துவண்டு விட்டால் படிக்கட்டுகள் கூட தடைக்கற்கள் ஆகிவிடும். முடியும் என்று முயன்று விட்டால் முகில்களும் உன்னை புகழ் பாடும். எனவே முயற்சி செய் தங்கமே. இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. முகம் மலர்ச்சி அடையப் போகிறாய், பூரிப்படையப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.